தூய இசிதோர். இசிதோர் 560ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள ஒரு பக்தியான குடும்பத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பத்தில் இவரோடு பிறந்த சகோதரர்கள் லியாண்டர், புல்ஜென்சியஸ் மற்றும் சகோதரி புளோரண்டினா என யாவருமே பிற்காலத்தில் புனிதர்களாக மாறினார்கள் என்பது வரலாறு. இசிதோர் தன்னுடைய மூத்த சகோதரர் லியாண்டர் தந்த உற்சாகத்தினால் கல்வியில் சிறந்து விளங்கி பிற்காலத்தில் மிக சிறந்த எழுத்தாளராக உருவெடுத்தார். இவருடைய எழுத்தாற்றலால் உருவான புத்தகங்கள் அதிகம். History of the Gods, a History of the World, a Dictionary, Encyclopedia போன்றவையெல்லாம் இவருடைய எழுத்தாற்றலுக்கு மிகப்பெரிய சான்றுகள். இப்புத்தகங்கள் எல்லாம் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தன. 600ஆம் ஆண்டு செவில்லேவில் ஆயராக இருந்த இசித்தோரின் மூத்த சகோதரர் இறந்துவிடவே அந்த பொறுப்பு இசித்தோருக்கு கொடுக்கப்பட்டது. இசித்தோர் ஆயர் பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா பணிகளையும் செவ்வனே செய்து வந்தார். இசித்தோர் ஏழை எளிய மக்களிடம் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். அதன் அடிப்படையில் தன்னுடைய ஆயர் இல்லத்தை ஏழைகள் அதிகமாக வாழும் பகுதியில் கட்டி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் ஏழைகள் எப்போது வேண்டுமானாலும் தன்னை வந்து பார்த்து தங்களுடைய குறைகளை தன்னிடத்தில் எடுத்து சொல்லலாம் என்று கூறி அதன்படியே செய்து வந்தார். இசித்தோர் மக்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று அரும் பாடுபட்டார். அதோடு கூட ஒவ்வொரு பங்காலயத்திற்கும் பக்கத்திலும் குருமடம் இருக்க வேண்டும் என்றும் இளைஞர்கள் ஆன்மீக கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி வந்தார். மக்களும் இவர் சொன்னதை கேட்டு தங்களுடைய குழந்தைகளை குருமடங்களுக்கு அனுப்பி வைத்து ஆன்மீக கல்வியை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து வந்தார்கள். இப்படி இடையறாத மக்களுக்கும் இறைவனுக்கும் பணி செய்து வந்ததால் இசித்தோரின் உடல் நலம் குன்றியது. அதனால் இவர் 636ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக இறைமக்களிடம் தான் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளை எல்லாம் பொறுத்தருளுமாறு கேட்டுக்கொண்டு அதன் பிறகு தன்னுடைய ஆவியை இறைவனிடம் ஒப்படைத்தார்.
இவருக்கு 1598ஆம் ஆண்டு புனிதர் பட்டமும் 1722ஆம் ஆண்டு இறைவல்லுநர் பட்டமும் கொடுக்கப்பட்டது. நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், மிக சிறியோராகிய ஒருவருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று. ஆம், ஏழைகளுக்கு செய்கின்ற உதவி இறைவனுக்கே சென்று சேர்கின்றது. அது நமது உள்ளத்திற்கு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் தருகின்றது என்பது உண்மை. ஆகவே தூய இசிதோரின் நினைவு நாளை கொண்டாடும் நாமும் அவரை போன்று ஏழைகளுக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய இசிதோர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.